Hello friends, welcome back to VM லைசன்ஸில். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடன்குடி கோயில் கொடை விழா நிகழ்ச்சி. போன வாரம் நம்ம கால்நாட்டு நிகழ்ச்சி பார்த்தோம், இந்த வாரம் கொடை விழா நிகழ்ச்சி பார்க்குறோம். என்னடா எடுத்தோடனே கோயிலை காட்டாமல் வீடை காட்டுறேன்னு பார்க்கிங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஆரஞ்சு கலர் தீவாரண தட்டு கொண்டு வராங்களா, அது வந்து எங்கள் சித்தப்பா தான். அவங்க தான் கும்பம் எடுக்கிறாங்க. பின்னால் மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டி ஒரு சித்தப்பா தின்னா பூசிட்டு வராங்களா, அது எங்கள் சித்தப்பா தான். அவங்க வந்து கோமர்த்தாடி. பக்கத்தில் ஒரு பாப்பா வச்சுருக்காங்களா, அது வந்து இன்னொரு சித்தப்பா, போலீஸ்காரங்க சித்தப்பா. ஸோ வந்து எனக்கு சித்தப்பா, அத்தை, மாமா எல்லாரும், எனக்கு நிறையா சித்தி மாதிரி எல்லாரும் வந்திருக்கிறாங்க கோயிலுக்கு. ஸோ என்னடா வீடை காட்டுறேன்னு கேட்டிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்து எங்கள் தாத்தா பேர் வந்து சேதுராமலிங்க பிள்ளை. அவங்களோட தம்பி வந்து பெங்களூரில் இருக்கிறாங்க, சங்கரம் பிள்ளை. அவங்க வந்து 2 லட்சம் செலவு பண்ணி கை, கால், கண் இதெல்லாம் எடுத்து வைக்காங்க வெள்ளியில். ஸோ அதனால நம்ம வீட்டில் வந்து முறைப்படி நம்ம சாமியார் கும்பம் எடுக்கிறவங்க அவங்க வீட்டிலேருந்து நம்ம கொண்டு போகிறது ரொம்ப விசேஷம். அதுக்கு நம்ம முறையாக தானே நம்ம செய்யணும். வேஷ்டி, சட்டை, பூ இதெல்லாம் வாங்கி வச்சு தாம்பளத்தில் வெள்ளியில் எல்லாமே வாங்கி வச்சுட்டு இங்கேருந்து நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலத்தாளத்தோட நம்ம வீட்டு முன்னால் மேலெல்லாம் அடித்து அங்கேருந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். கோயில் வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தெரு முழுக்க பந்தல் போட்டு லைட் அலங்காரம் அப்படி பண்ணியிருந்தாங்க. மக்கள் ஒரு நொடி கூட வெயிலில் நிற்க வேண்டாம்னு சொல்லி பந்தல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இங்கேருந்து அந்த தெருமுனை வரைக்கும் போட்டிருக்காங்களா, பார்க்கவே அழகாக இருக்கலாம். மேலந்தாளத்தோட எங்கள் சித்தப்பா முன்னால் அந்த தாம்பழத்தை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே சிறப்பு பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால்குடம் நிகழ்ச்சி. இது இந்த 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 மியூசிக் இருக்குது. தீவாரணம் கட்டும்போது ஒரு மியூசிக் போடுறாங்க, ஒரு மேலே அடிக்கிறாங்க பாருங்க, அந்த மியூசிக் அழகாக இருக்கு பாருங்க. அந்த ராகம், அவங்க தீவாரண தட்டை காட்டுறது, வாவ் செமையாக இருக்குது. அந்த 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 மேளத்துக்கு தகுந்தாப்புல எனக்கு என்ன பாட்டுன்னு கரெக்டாக டக்குன்னு யோசனை பண்ணல. நானும் யோசித்து பார்த்துட்டு, நீங்களும் உங்களுக்கு இந்த மியூசிக் என்ன மியூசிக்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மேளத்துக்கு தகுந்தாப்புல அந்த தீவாரண தட்டு காட்டுறதே அழகோ அழகு. உங்களுக்கும் இந்த அருள் கிடைக்கட்டும். எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. இந்த சாமி அந்த அந்த தாத்தா வந்து பெங்களூர்லேருந்து அவங்க அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதனால் பூஜைலாம் சிறப்பு பூஜைலாம் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் குடம் நிகழ்ச்சி. பால் குடம் எதுக்கு எடுக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலாக பால் குடம் எடுக்கிறது வந்து நம்ம மனசில் நிறைய கஷ்டங்கள்லாம் வச்சுருப்போம் தெரியுமா? அந்த பால் குடம் எடுத்து அம்மனை வந்து அம்மன் மனசை வந்து குளிர்ந்தாப்புல ஆக்குறோம். நான் உனக்கு என் கஷ்டம்லாம் போக்கணும் தாயே, என் கஷ்டத்தை போக்கிரு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பால் குடத்தை கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் பால் அபிஷேகமே பண்ணுறாங்க. ஸோ வந்து என்றைக்குமே நம்ம வந்து ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. பால், மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் திருநார், சந்தனம், இந்த மாதிரி கலசம், இந்த மாதிரி நிறைய இருக்குது அபிஷேக பொருட்கள். ஒவ்வொரு அதாவது பச்சரிசி மாவு அபிஷேகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அது என்னென்னா நம்ம கடன் பிரச்சனை தீக்கும், மஞ்சள் வந்து நம்ம நல்ல நட்பு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. பால் அபிஷேகம் பார்த்து போங்க, கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். பால் அபிஷேகம் வந்து நம்ம அம்மனை வந்து ரொம்ப மனசார் இவ்வளோ பால் எல்லாரும் கொடுக்குறாங்கன்னா அம்மன் மனசு ரொம்ப குளிர்ந்தாப்புல ஆகட்டும். அவங்க என்ன ஆக்ரோஷமாக இருந்தாலும் நம்ம வந்து அம்மனை வந்து சாந்தப்படுத்துகிறோம். அந்த வகையில் தான் இந்த பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த பால் அபிஷேகம் நம்ம பார்க்குறதும் புண்ணியம். அந்த பால் குடத்தை வந்து பால் குடத்தை இறக்கணுன்னே இந்த பால் அபிஷேகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக பார்க்கணும். கும்பம் எடுத்து ஆடுறது எங்கள் சித்தப்பா தான். ஸோ எவ்வளோ பெரிய கும்பம் பாருங்கள், அதில் பூ அலங்காரம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. வர்றேன் வா, செமையாக இருக்குது பாருங்கள். எங்கள் சித்தப்பா ஆடுறாங்க, இன்னொரு சித்தப்பா பக்கத்தில் நிற்காங்க. பின்னால் கருப்பு சட்டை போட்டுருக்குது என்னோட தம்பி தான். ஸோ இதுதாங்க கோயில் கொடை. இப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி கோயில் கொடையிலலாம் பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் எப்படி நடக்கும்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அம்மனுக்கு வெள்ளி அங்கி சாத்தி அலங்காரம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. Okay friends, bye.